காரிமங்கலத்தில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா ஜனவரி பதினேழு. தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் ராமசாமி கோவில் மற்றும் பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் அதிமுக சார்பாக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நூற்று ஒன்பதாவது பிறந்தநாள் விழா நடத்தப்பட்டது. ராமசாமி கோவில் பகுதி மற்றும் பஸ் ஸ்டாண்ட் பகுதியிலுள்ள எம்ஜிஆர் சிலைகளுக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் எம்எல்ஏ தலைமை வகித்து மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்பு மற்றும் உணவு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் காவேரி, டாக்டர் சந்திரமோகன், கூட்டுறவு சர்க்கரையாலை முன்னாள் இயக்குனர் ரவிசங்கர், கூட்டுறவு ஒன்றிய முன்னாள் தலைவர் பொன்னுவேல், அவைத் தலைவர்கள் உதயசங்கர் மகாலிங்கம், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர்கள் கவிதா நாகராஜன், மகேந்திரன், முன்னாள் கவுன்சிலர் மாது, வக்கீல் பாரதி, கன்னிப்பட்டி பெரியசாமி மற்றும் திரளான கட்சித் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.